குழந்தைகளை தினம் ஒரு அதிகாரம் வாசிக்க வைப்போம். சீராக்கின் ஞானம் அதிகாரம் முப்பத்தி மூன்று. ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போருக்கு தீங்கு எதுவும் நேராது. அவர்களை அவர் சோதையின் சோதனையினின்று மீண்டும் மீண்டும் விடுவிப்பார். ஞானிகள் திரு சட்டத்தை வெறுக்க மாட்டார்கள். அதை கடைபிடிப்பதாக நடிப்போர் புயலில் சிக்குண்ட படகு போல் ஆவர். அறிவு கூர்மை கொண்டோர் திரு சட்டத்தை நம்புகின்றனர். அது அவர்களுக்கு இறைமொழி போன்று நம்பிக்கைக்குரியது. உன் பேச்சை ஆயத்தம் செய்து கொள், அப்போது மக்கள் அதை கேட்பார்கள். நீ பெற்ற நற்பயிற்சியிலிருந்து கருத்துக்களை ஒழுங்குபடுத்து, பிறகு மறுமொழி கூறு. மூடரின் உணர்வுகள் சக்கரம் போன்றவை, அவர்களின் எண்ணங்கள் சுழலும் அச்சு போன்றவை. பொலி குதிரை மீது யார் ஏறி சென்றாலும் அது கனைக்கிறது. எள்ளி நகையாடும் நண்பர்கள் அதை போன்றவர்கள். ஒவ்வொரு நாளும் ஒரே கதிரவனிடமிருந்து ஒளி பெற்றாலும் ஆண்டின் ஒரு நாள் இன்னொரு நாளை விட சிறப்பாக இருப்பது ஏன்? ஆண்டவருடைய ஞானத்தால் நாள்கள் வேறுபடுத்தப்படுகின்றன. அவரே காலங்களையும் விழாக்களையும் வெவ்வேறாக அமைத்தார். சில நாள்களை அவர் உயர்த்தி தூய்மைப்படுத்தினார், சிலவற்றை பொதுவான நாள்களாக வைத்தார். மனிதர் எல்லாரும் நிலத்திலிருந்து வந்தவர்கள், மானிடர் மண்ணிலிருந்து படைக்கப்பட்டனர். நிறைவான அறிவாற்றலால் ஆண்டவர் அவர்களை வேறுபடுத்தினார். அவரே அவர்களின் வழிகளை வெவ்வேறாக அமைத்தார். ஆசி வழங்கி சிலரை அவர் உயர்த்தினார், சிலரை தூயவராக்கி தம் அருகில் வைத்து கொண்டார். ஆனால் வேறு சிலரை சபித்து தாழ்த்தினார். அவர்கள் இடத்திலிருந்தே அவர்களை விரட்டியடித்தார். குயவர் கையில் களிமண் போல் அவர்களின் எல்லா வழிகளும் அவர்களது விருப்பப்படியே அமைகின்றன. மனிதர் தங்களை உண்டாக்கியவரின் கையில் உள்ளனர். அவர் தமது தீர்ப்புக்கு ஏற்ப அவர்களுக்கு கைமாறு கொடுக்கிறார். நன்மைக்கு முரணானது தீமை, வாழ்வுக்கு முரணானது சாவு. இறை பற்றுள்ளோருக்கு முரணானோர் பாவிகள். உன்னத இறைவனின் எல்லா வேலைப்பாடுகளையும் உற்று நோக்கு. அவை இணை இணையாக உள்ளன, ஒன்று மற்றொன்றுக்கு எதிராய் இருக்கிறது. இறுதியாக விழித்தெழுந்தவன் நான். திராட்சை பழம் பறிப்போர் விட்டு போனவற்றை திரட்டியவனை போன்றவன் நான்.
ஆண்டவரின் ஆசியால் நான் முதன்மை நிலை பெற்றேன். திராட்சை பழம் பறிப்போர் போல திராட்சை பிழியும் தொட்டியை நிரப்பினேன். எண்ணிப்பார், எனக்காக மட்டும் நான் உழைக்கவில்லை, நற்பயிற்சியை தேடும் அனைவருக்காகவுமே உழைத்தேன். மக்களுள் பெரியோர்களே, நான் சொல்வதை கேளுங்கள். சபை தலைவர்களே, கூர்ந்து கேளுங்கள். உன் மகனையோ மனைவியையோ சகோதரரையோ நண்பரையோ உன் வாழ்நாளில் உன்மேல் அதிகாரம் செலுத்த விடாதே. உன் செல்வங்களை மற்றவர்களுக்கு கொடாதே. இல்லையேல் நீ மனம் வருத்தப்பட்டு அவற்றை திருப்பி கேட்கக்கூடும். உன்னிடம் உயிர் உள்ளவரை, மூச்சு இருக்கும் வரை மற்றவர்கள் உன் மீது அதிகாரம் செலுத்த விடாதே. நீ உன் பிள்ளைகள் கையை எதிர்பார்த்திருப்பதை விட உன் பிள்ளைகள் உன்னிடம் கேட்பதே மேல். உன்னுடைய எல்லா செயல்களிலும் சிறந்தோங்கு. உன் புகழுக்கு இழுக்கு வருவிக்காதே. உன் வாழ்நாளை நீ முடிக்கும் அந்நாளில் அந்த இறுதி நேரத்தில் உன் உரிமை சொத்தை பகிர்ந்து கொடு. தீவனம், தடி, சுமை கழுதைக்கு, உணவு, கண்டிப்பு, வேலை அடிமைக்கு. அடிமையிடம் வேலை வாங்கு, நீ ஓய்வு காண்பாய். அவனை சோம்பி இருக்க விடு, அவன் தன் உரிமையை தேடுவான். நுகமும் கடிவாளமும் காளையின் கழுத்தை வளைக்கின்றன. வாட்டுதலும் வதைத்தலும் தீய அடிமையை அடக்குகின்றன. அவனை வேலைக்கு அனுப்பு, இல்லையேல் அவன் சோம்பி திரிவான். சோம்பல் பலவகை தீங்கையும் கற்றுக் கொடுக்கிறது. அவனுக்கு ஏற்ற வேலையை செய்ய அவனை ஏவு. அவன் பணிந்து நடக்கவில்லையேல் கடுமையான விலங்குகளை அவனுக்கு மாட்டு. ஆனால் எவரோடும் எல்லை மீறி நடந்து கொள்ளாதே. நீதிக்கு மாறாக எதையும் செய்யாதே. உனக்கு ஓர் அடிமை மட்டும் இருந்தால் அவனை உன்னை போல நடத்து. ஏனெனில் அவனை உன் குடும்ப குடும்பத்தானாக வாங்கியுள்ளாய். உனக்கு ஓர் அடிமை மட்டும் இருந்தால் அவனை உன் சகோதரன் போல நடத்து. ஏனெனில் உன் உயிரை போல் உனக்கு அவன் தேவைப்படுவான். நீ அவனை கொடுமைப்படுத்த அவன் உன்னை விட்டு ஓடிப்போனால் எந்த வழியில் அவனை தேடி போவாய்? ஆண்டவரின் அருள்வாக்கு.